உங்ககிட்ட 1.5 கோடி ரூபாய் பணம் இருந்து எடுத்துட்டு வாங்க. ஒரு 3 ஏக்கர் 40 சென்ட் சூப்பரான தென்னந்தோப்புன்னு வாங்கி தரோம். அது ரோடு ஃபேஸ்லேயே வந்துட்டு. நம்ம MP Real Estate YouTube சேனலை வந்து முத முதல்ல பாக்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. இந்த தோட்டம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பொள்ளாச்சிக்கு கிழக்க நெகமம் ஏரியான்னு சொல்லுவாங்க. நெகமத்து பக்கத்துல கொங்கல்நகரம் சொல்லுவாங்க. நெகமத்துல இருந்து கிழக்கு வந்தீங்கன்னா போது கொங்கல்நகரம் பக்கத்துல யாராவது தோட்டம் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த தோட்டத்தை நீங்க தாராளமா வாங்கிக்கலாங்க. இந்த மரத்தோட வயசு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 15 வருஷம் தாங்க ஆச்சு. இந்த 3 ஏக்கர் 40 சென்ட்டுக்குள்ள முழுவதுமே எல்லாமே தென்னை மரங்களாங்க. நாட்டு மரம், நல்ல உரமெல்லாம் கொடுத்து எல்லாம் பராமரிச்சோம்னா ஒரு சூப்பரான தோப்பு பண்ணி போடலாமாக்கு. இந்த தோட்டத்துக்குள்ள ஒரு 5 ஹெச்பியில் வந்து பெரிய சர்வீஸ் ஒன்று வாங்கி வச்சிருக்காங்க. இதுக்கு வந்து 2 போர் ஓடிட்டு இருக்குதுங்க. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிற வந்து முதல் போருங்க. இது வந்து உங்களுக்கு கன்னி மூலைக்கு சேர்ந்த மாதிரி வரும். அடுத்து இன்னொரு போர் ஜலமூலை இருக்குது, அதை அப்புறம் காட்டுறேன். இப்போ நம்ம வந்து நேரா பண்ணக்கூடிய ஒன்று வெடி வச்சிருக்காங்க, அங்க போயிடலாம் வாங்க. இந்த காட்டோட மண்ரகம் பார்த்துக்கோங்க, நல்ல ஜல்லி வந்து கலந்த மாதிரி ஒரு காடுங்க. இந்த ஜல்லி காட்டுல வந்து நீங்க நல்ல உரமெல்லாம் கொடுத்து மரம் பராமரிச்சிங்க அப்படின்னா காய் வந்து நல்லா கொத்து கொத்தா பிடிக்குமாக்கு. லேண்டோட ஜலமூலையில பண்ணக்குட்டை ஒன்று வெட்டி ஃபுல்லா தார்பை ஓட்டு வச்சிருக்கிறாங்க, பார்த்துக்கோங்க. தண்ணி சௌகரியம் 2 போர் வந்து ஓடிட்டு இருக்குது. நீங்க மரம் முழுவதும் பாஞ்சு வர அளவுக்கு தண்ணி சௌகரியம் இருக்குது. அதனால தண்ணியை பத்தி நீங்க இந்த காட்டுக்குள்ள வந்து நீங்க கவலையே பட வேண்டியதில்லை. தோட்டத்துக்குள்ள 2 போர் ஓடிட்டு இருக்குங்க. தண்ணி பார்த்துக்கோங்க, 1.5 இன்ச்சு பைப்புக்குள்ள தண்ணி எப்படி நிக்காம எப்படி விழுகுது அப்படிங்கிறத நல்ல ஒரு அருமையான தண்ணி சோர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவில் நீங்க வந்து லேண்ட் பார்த்துட்டு இருக்கிறீங்க. தொட்டியெல்லாம் நிறைஞ்சு இருக்கு பாருங்க. 2 போர் விடாம இப்படி ஓடுச்சுன்னா தாராளமா சீக்கிரம் உங்களை எல்லாம் நிறைஞ்சு போயிரு. இப்போ நீங்க பார்த்துருக்கிறது ஜலமூலை வந்து ரெண்டாவது போரு. இது கம்ப்ரஷன் வச்சு தான் ஓடிட்டு இருக்குதுங்க. ரெண்டுமே கம்ப்ரஷன் ஓடுது. ஜலமூலையில் இருக்கிற போராட்டு அந்த போராட்டு ரெண்டுலையுமே தண்ணி இருக்கக்கூடிய ஒரு ஏரியா. இந்த லேண்ட் வந்து வழித்தடம் நான் சொன்ன மாதிரி தார் ரோடு ஃபேசிங்ல அமைஞ்சிருக்குது. தார் ரோடு ஃபேஸ்ல இருந்து அப்படியே இறங்கணும்னே காடு. கோயம்புத்தூர்காரங்க ஆகட்டும் எந்த யார் வந்தாலும் சரிங்க, ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு ஒரு சூப்பரான இடம் இது வந்துட்டு. இந்த லேண்டை நீங்க பை பண்ண நினைச்சீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 47 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. 3 ஏக்கர் 40 சென்ட், தார் ரோடு ஃபேஸ், 2 போர், 5 HP service, முழுவதுமே தென்னை மரம், நாட்டு மரம், வயசு வந்து 15 வயசு. ஃபோன் நம்பரை வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்கோம். 85 1500 2000 இந்த ஃபோன் நம்பரை கால் பண்ணுங்க, முடிச்சிடலாங்க.